ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி camping போயிருந்தோம் இந்த வீக்கு, அந்த vlog தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நானும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி ஒரு பதினோரு மணியாக போல் எழுந்திருச்சோம். ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு லீவு. சரின்னு எடுத்து அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க, நான் சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு ரகு ஃபோன் அடித்து இந்த மாதிரி இன்னைக்கு camping போகலாம், எனக்கு நாளைக்கு லீவு அப்படின்ட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா முன்னாடியே நம்ம சிக்கன்லாம் மேரினேட் பண்ணணும். சரி கொஞ்சம் லேட்டாக போவோம், ஒரு பன்னெண்டு மணியாக போல் இங்கேருந்து போகலாம். இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நம்ம வீட்டிலேருந்து camping போகிற பிளேஸு. வாதி டேம் தான் ஆக்சுவலாக நாங்கள் போயிருந்தோம். சரி நான் ஆஃபீஸ் விட்டு வரேன், அப்படியே போய் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நைட்டு பன்னெண்டு மணியாக போல் போகலாம், அதுக்குள்ளே நீ சிக்கன்லாம் மேரினேட் பண்ணிவிடு அப்படின்ட்டாரு. சரின்னு போய் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துருந்தோம். இப்போ நீங்கள் எந்த சூப்பர் மார்க்கெட் நம்ம யூஏஇயில் பார்த்தாலும் இந்த camping செட்டப் தாங்க இருக்கும். கேம்பிங்க்கு தேவையான ஜாமான் எல்லாமே இருக்கும். கறி, டென்ட்டு, அப்புறம் இந்த பார்பிக்யூ மிஷின்ட்டு எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பாங்க. ஏன்னா டென் டேஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்ம யூஏஇயில். நல்ல குளிருங்க, வெளியில் வந்தாலே நம்மளுக்கு நல்லா அந்த ஜில்லாப்பு தெரியும். நல்லா பல்காக ரெண்டு சிக்கன் வாங்கிக்கிட்டு அப்புறம் கபாப் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கபாப் வாங்கிட்டோம். நல்லா ஒரு பேக் நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா போயிட்டு வர வரைக்கும் வரது வரைக்கும் போகிற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே தான் போவோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து சிக்கன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ பண்ணுறதுக்காக தேவைப்படுற ஸ்டிக்கு, அப்புறம் ப்ரஷ்ஷு, கத்தி, அப்புறம் குச்சி, இந்த கபாப் பண்ணுறதுக்கு அதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பார்பிக்யூ மிஷின் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டீ குடிக்கிற கப்பு அதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டீ போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே போய் காலையிலேயே நம்ம பார்பிக்யூ மிஷின் இந்த டீக்காக பற்ற வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா வீட்லேயே டீ போட்டு ஃப்ளாஸ்கில் போட்டு எடுத்து கொஞ்சம் குக்கும்பர் கேரட் சாலட் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த பார்பிக்யூ சாப்பிடும்போது அந்த குக்கும்பர் கேரட் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்பிக்யூ மசாலா வந்து அரைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றது பார்க்கலாம். இதை நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்க்கலாம். நார்மலாக ரெண்டு தக்காளி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தயிர், பின்ன வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கணும். பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு one hour one and half hours வந்து நல்லா ஊறணும். அப்போ ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த பார்பிக்யூ டேஸ்ட் இருக்கும். இதுவே உங்களுக்கு இன்னும் க்ரீன் கலரில் பார்பிக்யூ வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது கூட புதினா ப்ளஸ் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா green colour barbecue masala ready. அவ்வளோதாங்க. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பதினொன்று ஆயிடுச்சு. அதோட கடகடன்னு கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. ரொம்ப இருட்டு. ஆராத்யாவுக்கு வேற பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட போகிற வழியிலே என்ன பண்ண ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு நம்ம வாதி டேம் போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டெசர்ட் தான். என்னடா பன்னெண்டு மணிக்கு அங்கங்கே குட்டி குட்டியாக லைட் எரியுதுன்னு பார்த்தா போகிற வழி எல்லாமே வந்து எல்லாரும் camping போட்டிருக்காங்க. நான் நினச்சேன் இன்னும் வின்டர் ஸ்டார்ட் ஆகல, குளிர் கம்மியாக தான் இருக்கும், நம்ம எவ்வளோ சீக்கிரமாக போகிறோமேன்னு பார்த்தா போகிற வழியெல்லாம் அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ பேர் camping போட்டிருந்தாங்க. வீட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போயிட்டு டென்ட்டெல்லாம் போட்டுட்டு பார்பிக்யூ செட்டப் பண்ணுறதுக்காக நான் வந்து அந்த பார்பிக்யூ மிஷினில் நெருப்பு கொளுத்திக்கிட்டு இருந்தேன். என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா போய் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்தார், காரில் இருக்க எல்லாத்தையுமே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மண்ணெண்ணெய் வந்து இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி தான் வரும். அழகாக ஜெல்லு மாதிரி ஊற்றிட்டு பற்ற வச்சோன்னா இந்த மாதிரி அழகாக கலராக பற்றும். நான் தான் வந்து இந்த பார்பிக்யூ மிஷினில் நெருப்பு பற்ற வச்சுருந்தேன். கடந்த ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்திருந்த தேங்காய் எல்லாத்தையும் திருவிட்டு அந்த கொட்டைக்காஞ்சை பார்த்தீங்கன்னா அவ்வளவும் ஒரு மூட்டை ஃபுல்லாக சேகரித்து வச்சுருந்தேன் இந்த மாதிரி பார்பிக்யூ போடுறதுக்கு. ஏன்னா நம்ம கடையில் தான் வந்து கறிக்கட்டை அப்புறம் விறகுலாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நான் வாங்கவே இல்லை. வீட்டில் இருந்த அவ்வளோ கொட்டைக்காஞ்சியும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் நிறைய அந்த விறகுலாம் சேர்த்து வச்சுருந்தேன். உடஞ்சி போன கட்டையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் வீட்டில் உடஞ்சி போனதெல்லாம். ஸோ அதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி இந்த வாட்டி பார்பிக்யூ செட்டப் பண்ணியிருந்தோம். ஆரதியோக்கு பார்த்திங்கன்னா சரியான பசி வந்துருச்சு. ஏன்னா மணி ஒன்றுக்கு மேலே ஆயிடுச்சு. செட்டப் பண்ணி எல்லாம் டென்ட்டு எல்லாமே போடுறதுக்கு. ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு பார்த்தாங்க, அவங்களுக்கு பசி தாங்க முடியல. போகும்போதே குப்பூஸும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டோம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. குப்பூஸு சூடு பண்ணியாச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதோட பார்பிக்யூ மிஷினையும் கொஞ்சம் பற்ற வச்சு கொஞ்சம் கத கதன்னு இருக்குன்றதுக்காக பற்ற வச்சுருந்தோம். அதோட எல்லாம் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு ஆயிடுச்சு. அப்புறம் டென்ட்டுக்குள்ளே போய் படுத்து தூங்கிட்டோம். ஒரு ஆறு மணி இருக்குங்க. கட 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 கடன்னு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா இந்த ஜென்ரேட்டர் பக்கத்தில் நம்ம டென்ட்டை போட்டுட்டோம். இங்கே ஏதோ ஒரு ஈவெண்ட் நடக்குது போல். ஸோ அவங்க ஜென்ரேட்டரை போட்டு விட்டு எழுப்பி விட்டுட்டாங்க. நார்மலாக நாங்கள் ஒரு ஏழு மணி அப்படி தான் காலையில் எழுந்திருப்போம் camping போயிருந்தோன்னா. ஸோ இவங்களால சீக்கிரமாகவே எழுந்துட்டோம். எல்லோரும் என்னமோ ரன்னிங் ரேஸ் வச்சுருந்தாங்க, எல்லாம் ஓடிட்டு இருந்தாங்க மலை மேலே ஏறி அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கி இங்கே வரணும் போல் திரும்பி. சரி, நான் அந்த ஈவெண்ட்டை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். நானும் ஒரு வாட்டி மலை ஏறதுக்கு ட்ரை பண்ணேங்க. பட் செம்ம பயம் வந்துருச்சு. அதனால பாதி மலையிலே இறங்கி ஓடி வந்துட்டேன் இங்கே இதே மலையில தான். ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா காலையில் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட்டு எவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான வியூ. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு ஆறு வாட்டிக்கு மேலே இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். வாதி டேமு. என் பொண்ணு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துல. ஏன்னா இங்கே விளையாடுறதுக்கும் இருக்கும் குழந்தைங்க. ஸோ நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போய் அங்கே விளையாடுவாங்க. ப்ளே ஏரியா இருக்குது. நம்ம பாட்டுக்கும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கலாம். செம்ம குளிருங்க காலையிலேயே, நல்லா சில் சில் சில்னு இருந்துச்சு.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம டென்ட்டு போட்டிருந்தோம். காலையில் எழுந்திரிச்சு ப்ரெஷ்ஷும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. ஸ்நாக்ஸ் பாக்ஸை திறந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் நல்லா. சரி குளிரு, நான் மறுபடியும் போய் டென்ட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டேன். ஒரு பத்து மணி பதினோரு மணியை போல் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புவோம் எப்பயும் camping போனால். பட் இங்கே ஒரே க்ரௌடாக இருந்துச்சு, பின்ன ஒரே சவுண்டாக இருந்துச்சா. சரி ஓகே ஒரு கிளம்பிடுவோம் வீட்டுக்கு, அவ்வளோதான், பார்பிக்யூலாம் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சுல அப்படின்ட்டு நாங்கள் ஒரு ஏழு மணியாக போலேயே கிளம்பிட்டோம் சீக்கிரமாகவே. இந்த இடத்துல இருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வெறும் மலைகளாக தான் இருக்கும் இந்த இடத்துல. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு டேமு. இப்போ இவங்க கார்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள், அங்கெல்லாம் வந்து மழை பெஞ்சா தண்ணி வரும். இந்த இடத்த பாருங்கள், ரோட்லேயே அழகாக தண்ணி ஓடும். டேம்லேருந்து அந்த உபரி நீர் வருதுல்ல, அது வந்து அப்படியே இந்த ரோட்லேயே ஓடும். இந்த இடத்த பார்க்குறதுக்கு தான் மெயினாகவே வருவோம். காலையில் பார்த்தா சூப்பராக இருக்கும். நாங்கள் செம்ம டயர்டாக இருந்ததுனால கீழெல்லாம் இறங்கலை. இது அடிக்கடி தானே பார்க்குறோம், இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. சரின்னு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருந்தால் மலையிலேருந்து நிறைய பேர் குடுகுடுன்னு ஓடியாராங்கங்க. கடைசியில் பார்த்தா அப்படியே அந்த மலையில் ஏறி தான் ரன்னிங் ரேஸ் முடிச்சு திரும்பி வராங்க. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. இதுதான் எங்களோட camping விலாகு. இனிமேல் நிறைய camping விலாக் வரும். ஏன்னா வின்டர் வந்தாலே நிறைய camping நாங்கள் போவோம். ஃபஸ்ட்டு புளியார் சொல்லி போட்டிருக்கிறது வாதி டேமுக்கு தான்.